விருச்சிக ராசி ஆகிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்திற்கான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். கூடுதலாக கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய பணி சுமைகள் அதிகரிக்கிறோம். அதே மாதிரி பல நாளாக ஏதாவது நீங்கள் வேலை சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் செய்வதற்கும், அப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாவது பணி நியமனம் வரணும், அது தள்ளி போயிட்டுருக்கு, நீங்கள் ஒரு ப ஒரு டெம்பரரி ஜாப் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பர்மனன்ட் ஜாப் பார்க்கறதுக்கான ஒரு பணி நியமனம் உங்களுக்கு வரணும், அல்லது வந்து தற்காலிக வேலையிலேருந்து ஒரு நிரந்தரமான வேலைக்கு நீங்கள் மாறணும், இந்த மாதிரி செய்து கொண்டு இருக்கீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறத மாதிரியே ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துதுக்குங்க இந்த மாதத்தில். ஏன்னு கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவான் வராரு. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க எல்லா மனிதருக்கும் குடும்பம், அப்புறம் அவங்களுடைய ஒரு வியாபாரமோ அல்லது தொழிலோ அல்லது உத்தியோகம், அது சார்ந்த உறவுகள் இரண்டு விதம் இருக்காங்க இல்லையா? அதை குடும்ப உறவுகள், அதே மாதிரி அவங்களுடைய வேலை நிமித்தமான உறவுகள், ரெண்டுமே ஒரு முக்கியமான விஷயங்க. அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த குடும்பம் சார்ந்த உறவுகளாகட்டும், அதே மாதிரி அவங்களுடைய தொழில் நிமித்தமான உறவுகளாகட்டும், இது ரெண்டுக்குமே கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சூழ்நிலையில் ஒரு சில த மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். எப்படி நான் உங்களுக்கு சொல்ல வரேன் கவனிங்க. இது ரெண்டுக்குமே நிறையா வித்தியாசங்கள் இருக்கும். இதில் ரெண்டுக்கும் வந்து ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் பற்று இல்லாமலே அவங்களுடைய சூழ்நிலைகள் போய் கொண்டு இருக்கும். குடும்ப உறவுகளில் அதிகமான பற்றுதல் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒன்று இயற்கையாகவே இருக்காது. அப்படி இயற்கையாக இருந்தால் ஆனால் காலநிலை மாற்றங்கள் அல்லது வந்து அவங்களுடைய வாழ்வாதார மாற்றங்கள் அல்லது உறவினர்களினுடைய அணுகுமுறை, இது மாதிரி பல விஷயங்களினாலும் இது அவங்களுக்கு விதிக்கப்பட்டு விடும். நல்லா புரிஞ்சுங்க அந்த விஷயத்தை, நான் சொல்லக்கூடிய விஷயத்த. அதே மாதிரி அதே மாதிரி தொழில் நிமித்தமான உறவுகள் இருக்குங்களா, அதாவது அவங்களோட வேலை நிமித்தமான உறவுகள், அதுல இவங்களுடைய கதாபாத்திரம்ங்கிறது மிக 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 முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக இருக்கும். இவங்க எந்த வேலை செய்தாலும் சரி, எதுல வந்து இவங்களுடைய தொழில் நிமித்தம் செய்கிறாங்களோ அதுல வந்து இவங்களுக்குன்னு ஒரு தனி பங்களிப்பை செய்யக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்கங்க. அதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு தொழில் ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு வேலை நிமித்தமான சில முக்கியமான பல விஷயங்கள் இருக்கு. சரிங்க, இப்போ உங்களுக்குள்ள ஒரு மனசுல எழலாம், நான் ரொம்ப வயதானவன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லைன்னா நான் வந்து ஒரு சாதாரண வீட்டிலேயே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய என்னுடைய நான் வந்து ஒரு வீட்டு பெண்மணி, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அவங்களுடைய குழந்தைகள், அவங்களுக்கு ஒரு கிரைட்டீரியா, அவங்களுடைய இதுவான விஷயங்கள் இருக்குங்க இல்லையா, அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதில் ரொம்ப கவனமாக செலுத்துவாங்க. அதே மாதிரி குழந்தை வளர்ப்பாக இருக்கட்டும், விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கண்டிப்பாக முறையில் குழந்தைகளை வளர்க்கக்கூடியதாக நம்ம பார்க்க முடியுது. பல நிறைய இடத்துல நான் அதை பார்த்துருக்கேன். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க அவங்களுடைய செயல்பாடுகளில் அவங்களுடைய வளர்ப்பாக குழந்தைகளை வளர்த்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ரொம்ப மிக கண்டிப்பாக ரொம்ப கன கச்சிதமாக குழந்தையை வளர்க்கக்கூடிய அவங்கள்ட்ட குணாதிசயம் இருக்குங்க. சரி, இப்போ இந்த மாதம் கவனிச்சிங்கன்னா ஜென்மஸ்தானத்தில் சூரியன் வராரு. அந்த சூரிய பகவான் கவனிச்சிங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி. ஜீவனஸ்தானம் பொதுவாகவே பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பத்தாம் பாவத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்பா அப்படிம்பாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கவனிச்சிங்கன்னா, பத்துக்கு உடையவன் அப்படிங்கிறவர் வந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே நியமிக்கக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில சாப்பிடணும் வைக்கணும் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமானது வாழ்வாதாரம் இல்லைங்களா? அவன் ஏதோ ஒரு பொருளை தேடுறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்கணும், அவனுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு க வாழ்வாதாரம் இருக்கணும். அந்த வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடியது பத்தாம் இடம்ங்க. அந்த பத்தாம் இடத்திற்கு உடையவர் யாருன்னு கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவான். அவர் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல போறாரு. அதனால உங்களுடைய வாழ்வாதாரம் உயரப்போகுதுங்க. எதை ஜீவனமாக நீங்க செய்றீங்களோ அதுல பணி நியமனம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பல நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்து முடிக்க போறீங்க இந்த மாசத்துல. கூடுதலான நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பணி நியமனம் இல்லாத ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதையெல்லாம் விட்டுட்டு பணி நியமனம், அதாவது ஒரு பர்மனன்ட் ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதன் மூலமாக வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய ஜென்மஸ்தானத்தின் குருவினுடைய வக்ர பார்வை கிடைக்க போகுது சூரியன். அதே மாதிரி கவனிச்சீங்கன்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல புதன் வராரு, சுக்கிர பகவான் வராரு, ஏற்கனவே செவ்வாயும் அங்க இருக்காரு. எல்லாருக்குமே இந்த குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மை. அதனால இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசங்கிறது அமோக பலனை கொடுக்கும். குறிப்பாக குறும்பி குடும்ப உறவினர்களினுடைய இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து கொஞ்சம் வக்ரகதியில போறதுனால குடும்ப உறவுகளில் கொஞ்சம் விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சிவபெருமான வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமகா. முன்னாடியே சொன்ன பாருங்க, இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாசம். இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமலை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய், இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது. கூடுதலாக இதுல சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினங்கள், அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்துல ரொம்ப அற்புதமானதுங்க. அதனாலதான் அந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயில்ல சங்காபிஷேகம் செய்வாங்க. நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் நடக்கும். பெரிய பெரிய கோயில்ல வந்து அவ்வளவு பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும். எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது. நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்யறது. அதனால வந்து இதுல மாதத்துல கவனிச்சீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான். அதே மாதிரி இந்த கா கார்த்திகை மாசத்தோட கடைசியிலையும் சோமவாரம், அஞ்சு சோமவாரம் வருதுங்க. கார்த்திகை பதினேழு, அதாவது கார்த்திகை ஒன்று எட்டு, கார்த்திகை மாதம் பதினைந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். அதாவது வந்து பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழு, நவம்பர் இருபத்தி நாலு, டிசம்பர் ஒன்று, டிசம்பர் எட்டு, டிசம்பர் பதினஞ்சு அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது. இந்த அஞ்சு தினங்கள் மிக முக்கிய முக்கியமானது. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதுல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம். கார்த்திகை மாசம் கார்த்திகை முதல் நாள், முதல் நாள் திங்கட்கிழமை, முதலி நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம். அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா, சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது, அது மாட்டு கிடக்கும். ஆனால் அந்த குவிக்கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி எரியாது? வெறும் போட்டால் அது எரிய மாட்டேங்குதே, அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுதே. அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு? அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா? அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பத்த வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சான்னா, இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பத்தி எரியுமா? எரியாது. அப்போ சூரியன்ல போட்டா தான் அது எரியுது. அப்போ அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா, அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது. இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவி கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு எரியுது. அதே மாதிரி தான் இப்ப சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம், எல்லா நாளுமே கும்பிடலாம். ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா, அன்னைக்கு கும்பிட்டா கெட்டதானா? அப்படி கிடையாது. எல்லா நாளும் கும்பிடலாம். ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அது குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. பௌர்ணமி தினத்தான் போய் கிரிவலம் சுத்தமா எல்லா நாளும் போய் சுத்தக்கூடாதானா? சுத்தலாமே. ஆனால் அன்றைய தினம் நீங்க போய் சுத்துறீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாதகமா இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த விஷயமும். அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள். அது மட்டும் இல்ல, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சரிதான். அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான மாணிக்க வாசகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க. அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. மகோன்னதமான நல்ல பலன்கள், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம், நல்ல வம்ச அபிவிருத்திகள், ஏற்றமான சூழ்நிலைகள், குடும்பத்திலே மன மகிழ்ச்சி, உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம், வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும். சிவாய நமகா.